குரு பெயர்ச்சியானது மே மாதத்தின் மிதுன ராசியில் பெயர்ச்சிக்கின்றார். ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தேழு மணிக்கு குரு பகவான் மிதுனத்திலிருந்து வெளியேறி சந்திரனுக்கு சொந்தமான கடகராசியில் நுழைவார். கடகராசியில் குரு பகவான் நவம்பர் பதினொன்று அன்று வக்ர நிலையில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பத்தொன்று மணிக்கு, அதாவது டிசம்பர் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரவு எட்டு முப்பத்தொன்பது மணிக்கும் மீண்டும் மிதுன ராசியில் நுழையும். அதாவது கடகத்திலிருந்து பின்னோக்கி வந்து மிதுன ராசியில் நுழையும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் குரு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினாலாம் தேதி குரு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு, பின்னர் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கும், பின்னர் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கும் வக்ர நிலையில் நகரும். இந்த நேரத்தில் குரு மிதுனத்தில் பெயர்ச்சிக்கும் போது ஜூன் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை நாலு பன்னிரண்டு மணி முதல் குரு அதன் அஸ்தமன நிலைக்கு வரும். இது குரு நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படும். மற்றும் ஜூலை ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வரும் இரவு பத்து ஐம்பதுக்கு மணிக்கு அதன் உச்ச நிலைக்கு வரும். இது தார உதய் என்றும் அழைக்கப்படுகின்றது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படுவது இல்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தங்கத்தின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைப்படுகின்றன. மிதுன ராசிக்கு வரும் குரு மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு செலுத்தும் கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய ராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களையும் அசுப பலன்களையும் செலுத்துவர். குரு பகவான் ஒரு சுப கிரகம். இது நபரின் வாழ்க்கையில் மங்களத்தை தருகின்றது. இது சமூக நம்பிக்கைகள், மதம் மற்றும் ஆன்மீகத்துடன் நம்மை இணைக்கிறது மற்றும் நமக்குள் மதத்தை அதிகரிக்கின்றது. இது சரி மற்றும் தவறு பற்றிய ஆகும் கற்பிக்கின்றது. குரு கலாச்சாரத்தின் கலவையை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதனால் எந்த வகையான பிரச்சனையையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க முடியும்.
குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலாம் தேதி, அதாவது ரிஷபத்திலிருந்து மி மிதுன ராசிக்கு பேச்சியாகி மிதுனத்தில் அமர்ந்து நல்ல மற்றும் கெட்ட நேர விளைவுகள் ஏற்படுத்த போகின்றார். இதனுடன் குருவின் அனுகூலத்தை பெற இந்த ஆண்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதையும் நீங்க இந்த பன்னெண்டு ராசிக்கும் குரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதியில் இருந்து பேச்சு ஆகி ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் பேச்சியாகி என்னென்ன பலன்களை வழங்கப் போகின்றார் என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். மேஷம் தொடக்கம் மீனம் வரைக்கும்.